इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்திய நாடு வெளித்தோற்றத்துல ஒரு ஜனநாயக நாடாக இருந்தாலுமே தற்போது சர்வாதிகார ஆட்சிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். மேலும் மக்கள் மட்டும் இப்ப கண் திறந்து பார்க்கலைன்னா எப்பொழுதுமே கண் திறந்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஜனநாயக ஆட்சி முறையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்துடுங்கிற ஒரு எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காரு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் அவர்கள். இவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்திற்கும் தற்போதைய மோடி ஆட்சியோட இந்த மாதிரியான ஒரு குறைபாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஆழமான கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு அரசியலை மட்டும் இங்க குறிப்பிடல, இது முழுக்க முழுக்க பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் சேர்த்து அதன் பத்தின ஒரு கருத்துக்களை தான் மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்கு. அதாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டோட இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த வாக்களிக்கக்கூடிய முறை. இந்த வாக்களிக்கக்கூடிய இந்த முறையில மட்டும்தான் மக்கள் தனக்கு தேவையான ஒரு தலைவனை தன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த நிலையில மட்டும்தான் இந்த சர்வாதிகார ஆட்சியிலிருந்து ஒவ்வொரு மக்களையும் தற்காத்துக்கூடிய ஒரு நிலை வந்து அமையுங்கிறது தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களோட மிக முக்கியமான கருத்தா இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாரு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் அவர்கள். இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட மக்களும் ஒரு நிரந்தரமான சர்வாதிகார ஆட்சிக்கு உட்பற்றக்கூடாது அப்படிங்கிறத தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மிக தெளிவுபடுத்தி குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில நம்ம நாட்டோட இந்த ஜனநாயக ஆட்சி முறையை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை வந்துட்டு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் அடிப்படையில வாக்காளர்கள் தனக்கான தலைவனை தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமையும் பெறுறாங்க. இந்த நிலையில பார்க்கும் பொழுதுதான் சுதந்திரமான, நியாயமான, நேர்மையான மற்றும் வெளிப்படையான தேர்தல் செயல்முறைகளை உறுதி செய்வதில் தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பங்காற்றுது. மேலும் ஜனாதிபதியும் ஆளுநர்களும் அரசாங்கத்தோட முறையான தலைவர்களாக இருக்கணுங்கிற வகையிலையும் அமைச்சர்கள் குழுவோட ஆலோசனைப்படி மட்டும்தான் அவங்க செயல்பட வேண்டும். பாராளுமன்றமோ இல்ல சட்டம் இயற்றும் துறையோ ஏதாவது ஒரு தவறுகளை பண்ணும் பொழுது அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்காக தான் நீதித்துறைக்கு அதிகப்படியான அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கு. அதாவது முழுக்க முழுக்க சுப்ரீம் கோர்ட் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் எல்லாமே அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களோட அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுல தான் இங்க முக்கியத்துவமா செயல்பட்டுட்டு வராங்க. மேலும் பொது நிதிகளை வந்துட்டு தவறாக பயன்படுத்தாம இருக்க இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் கணக்கு தணிக்கையாளர் பொது நிதியை பயன்படுத்துவதை கண்டிப்பா மேற்பார்வை இட வேண்டுங்கிற வகையிலையும் இந்தியாவோட அட்டார்னி ஜெனரல் மற்றும் மாநிலங்களுக்கான அட்வொகேட் ஜெனரல்கள் கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு ஆலோசனை வழங்கப்படுவதை உறுதி செய்ய அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க.
என்ற நிலையில பல கருத்துக்களை உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் தொடர்ந்து குறிப்பிட்டு வந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக அவர் மிக மையப்படுத்தி கூறிய கருத்து என்னன்னா, இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் அவசர நிலையை வந்துட்டு அறிவிச்சாங்க. அந்த அவசர நிலையில தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் வித்திட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களை வந்துட்டு அதை அத்தனையுமே தடை பண்ணாங்க இந்திரா காந்தி அவர்கள். அதாவது சுப்ரீம் கோர்ட் அந்த நிலையில பார்க்கும் பட்சத்துல பல எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்துட்டு சிறையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. அதுல மிக முக்கியமாக அடல் பிஹாரி வாஜ்பாய், எல் கே அத்வானி மற்றும் அருண் ஜேட்லி போன்ற மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் கூட சிறைவாசத்துல தான் இருந்தாங்க. இதுல வாஜ்பாய் அவர்களை பார்க்கும் பட்சத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுநராகவே செயல்பட்டு இருந்தாரு. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த எமர்ஜென்சி நிலையோட பயங்கரமான நேரத்தை பத்தி நமக்கு தொடர்ந்து நினைவூட்டக்கூடிய நிலையில தான் தற்போது வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. அதிர்ஷ்டவசமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல தான் இந்த அவசர நிலை அப்படிங்கிறது அகற்றப்பட்டு மீண்டும் ஜனநாயகம் வந்துட்டு மீட்டெடுக்கப்பட்டது. இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் கடந்த இந்த நிலையில கூட அந்த எமர்ஜென்சி தருணம் இன்னுமே இன்னைக்கு பல மக்கள் மத்தியில அதோடைய பிரதிபலிப்பு எதிரொலிச்சுட்டு தான் இருக்கு. இதை தொடர்ந்து அவர் இன்னைக்கு இந்தியா வெளித்தோற்றத்துல ஒரு ஜனநாயக நாடாக இருந்தாலும் கூட தற்போது நடைமுறையில ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு மிக அருகில வந்துட்டதாகவும் இந்த மத்திய புலனாய்வு பணியகம், அமலாக்க இயக்குநரகம் மற்றும் வருமான வரித்துறை போன்ற மிக முக்கியமான மத்திய அரசாங்கத்தோட இந்த துறைகள் எல்லாமே இன்னைக்கு எதிர்கட்சிகளை வந்துட்டு சிறைவாசத்துக்கு அனுப்புறதுக்கு மிக முக்கியமான ஒரு கருவியா தான் இன்றளவும் செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை தான் ஜனநாயக ஆட்சி முறையவே கேள்வி கேட்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு துஷ்யந்த் அவர்கள் தெரிவிக்கிறாரு. மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே மோடி அரசாங்கத்துல இன்னைக்கு இந்த துறைகள்லாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டுட்டு வருதுன்னு, மேலும் எதிர்கட்சிக்கு எதிராக தான் இவை எல்லாமே செயல்படுதுங்கிறதும் இதுல ஜனநாயக ஆட்சி முறையே இல்லைங்கிறத தான் அவர் மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் ஊடகங்கள் எல்லாமே அவங்களுடைய இந்த சுதந்திரத்தன்மையை மறந்து மோடி அரசாங்கத்திற்கு சாதகமாக தான் செயல்படுறாங்கிற வகையிலையும் இந்த ஊழல்வாத அரசியலுக்கு மட்டுமே அவங்க துணை புரிஞ்சிட்டு இருக்காங்கிற வகையிலையும் தன்னுடைய ஆதகமான கருத்தை வெளிப்படுத்தினாரு துஷ்யந்த் அவர்கள். இது முழுக்க முழுக்க ஜனநாயக ஆட்சி முறைக்கு ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அதாவது வருகின்ற லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடியே மிக முக்கியமான மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் இப்படி இடி போன்ற மத்திய அரசாங்கத்தோட துறைகள் மூலமாக கைது செய்யப்படுறதுதான் ஜனநாயக ஆட்சி முறைக்கு ஒரு இறுதி நாட்களாக பார்க்கப்படுதுங்கிறது தான் அவருடைய கருத்துல வெளிப்படுத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து அவர் தற்போதுதான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரங்கள் மிகப்பெரிய அளவுல வெடிச்சு அதன் மூலமாக பல ஊழல்வாத அரசியல் கட்சிகளை பத்தியும் மற்றும் தனியார் நிறுவனங்களை பத்தியும் பல தகவல்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நிலையில இத்தனை நாளா மறைக்கப்பட்ட ஒரு பிம்பமாக இருந்திருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரம் தற்போது வெட்ட வெளிச்சமா வந்திருந்தாலுமே கூட இதன் பின்னிலையில கூட ஜனநாயக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதகம் அமைஞ்சிருக்குங்கிறத தான் இப்ப நம்ம வெளிப்படையா பார்க்க வேண்டிய ஒரு கருத்து அமைஞ்சிருக்குங்கிற வகையில தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினாரு மூத்த வழக்கறிஞர். இதற்கு முன்னாடி கூட உச்ச நீதிமன்றத்தோட மிக முக்கியமான ஒரு வழக்கா இருக்கிறது தான் Dariyaow versus state of U P. இதுல ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு அதனுடைய அடிப்படை கூறுகளை உச்ச நீதிமன்றம் எந்த நிலையில அணுகி இருக்குங்கிறத தான் வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதாவது ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு சப் கிளாஸ் ஒன்னின் அடிப்படையில பார்க்கும் பொழுது குடிமக்களோட அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதா நீதிமன்றத்தோட மிக முக்கியமான பணி அப்படிங்கிறத மிக தெளிவா உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் ரீதியாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது மக்களோட அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டுவது தான் நீதிமன்றத்தோட மிக சிறப்பான ஒரு செயல்முறையா அமைஞ்சிருக்குங்கிறதா உச்சநீதிமன்றம் அந்த வழக்குல குறிப்பிட்டிருப்பாங்க. இப்படியெல்லாம் மிக முக்கியமான பங்கு வகிச்சுட்டு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் சில நேரங்கள்ல மிக முக்கியமான மனுக்களை எல்லாம் வந்து பரிசீலிப்பதிலிருந்து தவறி அதனுடைய கடமைகள்ல இருந்து தவறிக்கக்கூடிய இந்த நிலையில மட்டும்தான் பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்னைக்கு சிறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நிலையை உருவாக்கி இருக்குங்கிற வகையிலையும் மூத்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு பக்கம் சில நேரங்கள்ல உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடமைகள்ல இருந்து தவறிருந்தாலும் கூட பல நேரங்கள்ல உச்சநீதிமன்றம் சரிபட செயல்படுறதாலதான் இன்னைக்கு பல முக்கியமான அடிப்படை உரிமைகள் வந்துட்டு பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறதையும் துஷ்யந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் அபிஷேக் பானர்ஜி அவர்கள் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் இடி என்னை கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெட்டிஷனை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா நீதிபதி அவர்கள் இந்த நிலையெல்லாம் வந்துட்டு ஆராய்ந்த பிறகுதான் தற்போது இடி வந்துட்டு மறைமுகமாக மோடி அரசாங்கத்திற்கு வந்துட்டு உதவிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் அபிஷேக் அவர்களோட மனுவை ஏத்துக்கிட்டு இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவர் வந்துட்டு இந்த இடி கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேவை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்க்கும் பொழுது நீதிமன்றம் சில குறிப்பிட்ட தருணங்கள்ல தன்னுடைய கடமைகளை மிகச்சரியாக செஞ்சுட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற வகையில தான் மூத்த வழக்கறிஞர் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தொடர்ந்து அவர் தற்போதுதான் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இப்படி தேர்ந்தெடுக்கப்படும் போது அவங்க சரியான முறையில தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களாங்கிற கேள்விதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில மிக முக்கியமா வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. அதாவது இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த முறையில மிக முக்கியமான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்த சட்டத்தோட பிரிவு ஐந்தின் படி நிர்வாகம் மற்றும் தேர்தல் நடத்துவதில் அறிவு மற்றும் அனுபவம் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நபருக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், தேர்தல் குழுவோட முறையான தேடுதல் அடிப்படையில மட்டும்தான் அவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழப்பட்டிருக்கு. இந்த நியமனத்திற்கு எதிராக மனுவை வந்துட்டு உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் பொழுது வெறும் ரெண்டு மணி நேரத்துல இருநூறு பேரோட பெயர்கள் எப்படி சரிபார்க்கப்பட்டதுங்கிற வகையில ஒரு ஆச்சரியமான கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. மேலும் இந்த பெயர்களை மறுபரிசீலனை செய்ய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு போதிய அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற வகையிலும் உச்சநீதிமன்றத்தால பல கேள்விகள் வந்துட்டு இந்த ரெண்டு தேர்தல் அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பல கோணத்துல வந்து கேட்கப்பட்டிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே கூட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டத்தின் மூலமாக இந்திய தலைமை நீதிபதி தேர்வு குழுவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்துல தலையிடாமே விட்டுட்டாங்க. இப்படி தேர்தல் அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த ஒரு நிலையில ஒரு புனிதம் இல்லாத பட்சத்துல இவங்க நடத்தக்கூடிய இந்த தேர்தல் எப்படி புனிதமாக பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எடுத்துரைக்கிறாரு துஷ்யந்த் அவர்கள். இதன் அடிப்படையில பார்க்கும்பொழுது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் முழுக்க முழுக்க அரசாங்கம் மற்றும் நிர்வாகத்தோட கட்டுப்பாட்டுக்கு வெளியில இருக்கணும், மக்கள் தன்னுடைய சுய அறிவின் அடிப்படையில தான் அந்த வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு நேர்மாறாதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த ஒரு நிலையிலும் அவங்க நடத்தக்கூடிய இந்த எலெக்ஷன் அடிப்படையிலும் பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருங்கிறது தான் மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்காரு துஷ்யந்த் அவர்கள். மேலும் இப்படி பல குற்றச்சாட்டுகளை இந்த மோடி அரசாங்கத்தின் மீதும் மற்றும் நீதிமன்றங்களின் மீதும் மேலும் இந்த இடி போன்ற மிக முக்கியமான மத்திய அரசாங்க துறைகளின் மீதும் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் மேலும் இருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகளை துஷ்யந்த் அவர்கள் தெளிவுபட விளக்கிட்டு இருக்காரு. இதன் அடிப்படையெல்லாம் பார்க்கப்படும் போது மோடி அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த துறைகளை பயன்படுத்தி இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர வகையில இன்னைக்கு கொண்டு வந்துட்டாரு. இதே நிலை தொடர்ந்தா இந்த மக்களாட்சி அப்படிங்கிறது இந்தியாவுல இருக்காதுங்கிற ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை தான் துஷ்யந்த் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. கண்மூடித்தனமான இந்த நம்பிக்கையும் கண்மூடித்தனமான இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த முறையும் தான் ஜனநாயக ஆட்சிக்கு ஒரு அழிவு நிலையா அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத தான் தெளிவுபடுத்த முன் வந்திருக்காரு துஷ்யந்த் அவர்கள். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்முடைய நீதித்துறை எந்த அளவுக்கு சுதந்திரமாக செயல்படுதோ அந்த அளவுக்கு இங்க மக்களாட்சி தொடர்ந்து உறுதியான ஒரு நிலையில இருக்குங்கிறது நமக்கு மிக தெளிவாக தெரிந்த ஒரு கருத்தா இருக்கு. இதற்கு மேல பார்க்கும் பொழுது இந்த எலக்ட்ரோல் பாண்டு விவகாரமா இருக்கட்டும், இல்ல இந்த தேர்தல் ஆணையர்கள் வந்துட்டு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையா இருக்கட்டும், மேலும் பல்வேறு வகையான வழக்குகளை எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது மட்டும் திணிக்கப்படக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையா இருக்கட்டும், இப்படி எல்லாமே இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு எதிரான ஒரு செயல்பாடாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது மக்கள் தொடர்ந்து தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் இந்த ஜனநாயக ஆட்சி முறை அப்படிங்கிறது இங்க அழிந்து விடுங்கிறத தான் துஷ்யந்த் அவர்கள் மிக தெளிவாக இங்க தெளிவுபடுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி பல கருத்துக்களோட பின்னணியில அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய பல மோசமான ஒரு சூழ்நிலையை எடுத்துக்காட்டி இருக்கக்கூடிய துஷ்யந்த் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு முதல்ல இந்த ஜனநாயக ஆட்சி முறையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தான் தெளிவுபடுத்தி கூறியிருக்காரு. இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு செய்தியை பார்த்தோம்னா, ஆறுநூறு வழக்கறிஞர்கள் இணைந்து நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க ஒரு குழுவினர் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Dy Chandrachud அவர்களிடம் ஒரு கடிதத்தை கொடுத்திருந்தாங்க. இந்த கடிதத்தோட ஒரு நிலையை பார்த்தா மோடி அரசாங்கத்தோட அழுத்தத்தின் காரணமாக தான் அந்த பெயரிடப்படாத அந்த ஆறுநூறு வழக்கறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடிதத்தை கொண்டு போய் நம்ம தலைமை நீதிபதி கிட்ட கொடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க இங்க நீதித்துறைக்கு எந்த ஆபத்தும் வராது, எந்த களங்கமும் வராதுங்கிற வகையில அந்த ஆறுநூறு வழக்கறிஞர்களோட கடிதத்துக்கு எதிராக பல வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் தற்போது அவங்களோட கருத்தை வந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. எந்த ஒரு மத்திய அரசாங்கத்தோட அழுத்தமும் நீதித்துறையை எந்த நிலையிலும் பாதிக்காதுங்கிற வகையிலும் இந்த ஆறுநூறு வழக்கறிஞர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கடிதம் முழுக்க முழுக்க மோடியோட அழுத்தத்தின் மூலமாக மட்டுமே தான், மேலும் எதிர்க்கட்சியின் மீது ஏதாவது ஒரு வகையில ஒருவித குற்றச்சாட்டை வந்துட்டு சாட்டணுங்கிற வகையில இந்த தேர்தல் களத்துல அது ஒரு உபயோகமான ஒரு கருவியாகவும் ஒரு உபயோகமான ஒரு தலைப்பா பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு சூட்சமத்தை தான் மோடி அரசாங்கம் இந்த கடிதத்தின் வாயிலாக தெளிவுபடுத்த வராங்கிறத தான் பல வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் வந்துட்டு அந்த கடிதத்திற்கு எதிராக பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது மோடி அரசாங்கத்தோட மிக முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் என்ன சொல்றேனோ அது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே செய்யணுங்கிற வகையிலையும் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆட்சி முறையில இந்த மதவாத அரசியல திணிக்கக்கூடிய இந்த ஒரு நிலையா இருந்தாலும் கூட தன்னுடைய கருத்து மட்டும்தான் இந்தியா முழுவதும் பரவி இருக்கணுங்கிற வகையில தான் பல்வேறு வகையான சர்வாதிகார ஆட்சி முறைகளை வந்துட்டு மோடி அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்படி எத்தகைய ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து நீதித்துறைக்கு கொடுத்தாலுமே கூட நீதித்துறை அதை சிறிதளவும் கூட பார்க்காம தன்னுடைய நிலையிலிருந்து நகராம தான் இப்ப வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறதா சில முக்கியமான நீதிபதிகள் வந்துட்டு இந்த கடிதத்துக்கு எதிராக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியில முழுக்க முழுக்க உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில இன்னைக்கு மக்களாட்சிக்கும் மற்றும் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிராக பல செயல்முறைகளை இந்த மோடி அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்காங்கிற ஒரு கருத்தை பத்தி பார்த்திருக்கோம். இதே போல பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.